பத்துகாணியில் வீட்டில் கியாஸ் கசிவு. கன்னியாகுமரி மாவட்டம் பத்துகாணி மலை கிராமத்தில் பழங்குடியின மக்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இவர்கள் காட்டு வேலைக்குச் சென்றுவிட்டு வீட்டில் வந்து சமையல் செய்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று உன்னிகிருஷ்ணன் என்பவரது வீட்டில் அவரது மனைவி சியாமளா கியாஸ் அடுப்பில் சமையல் செய்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென கியாஸ் கசிவு ஏற்படுவதை சியாமளா உணர்ந்தார். உடனே அதை கட்டுப்படுத்த அவர் முயன்றார். ஆனால் முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு கருதி அவர் கணவருடன் வீட்டில் இருந்து வெளியே வந்தார். பின்னர் இதுகுறித்து குலசேகரம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து வீட்டில் இருந்த கியாஸ் சிலிண்டரை பாதுகாப்பாக தூக்கி வெளியே கொண்டு வந்தனர். இதன் மூலம் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இச்சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.